ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 15/4/2024 21/4/2024 வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை. முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்கு அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசி. அதில் குரு சூரியன், ஏன்னா சித்திர மாதம் பிறந்தத்து சூரியன் உச்சத்தில் இருக்கார், குரு பகவானோட சேர்ந்திருக்கார். 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான், 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் செவ்வாய் சனி, 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு சுக்கிரன் புதன். சுக்கிரன் உச்சமாகவும் புதன் நீச்சமாகவும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து அஸ்த நட்சத்திரம் கன்னியா ராசி வரலும் பயணம் பண்றார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் நல்ல ஏற்றமான காலங்கள்லாம் இருக்குது. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோமேயானால் விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா இந்த ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களோ அவர்களுக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களேயானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரை டம்ளர் பால், அதாவது பசும்பால் கொடுத்துட்டு போங்க அபிஷேகத்துக்கு. சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். யாருக்கும் கேரண்டி கையெழுத்ததெல்லாம் போட வேண்டாம் சந்திராஷ்டம காலங்களில். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 15ஆம் தேதி இந்த வாரம் ஆரம்பிக்கிறது. 15ஆம் தேதி அன்னைக்கே சந்தான சப்தமி அப்படின்றது சுக்லபக்ஷத்தில் வரக்கூடிய 7ஆம் நாள் இந்த வாரத்தில் சந்தான சப்தமி. இதன் மூலியமாக என்ன அப்படின்னா பொதுவாக அதாவது இந்த சந்தான சப்தமியின் பொழுது பார்த்தாலேயானால் குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதன் மூலியமாக கிருஷ்ணனுக்கோ பாலகணபதிக்கோ அபிஷேகம் பண்ணி அவருக்கு பூஜை பண்ணுவதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் நல்லா கல்வி பயணம்னு வேண்டிக் கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த 15ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்திக்கு அன்னைக்கு போய் பக்கத்தில் இருக்கிற கிருஷ்ணர் கோவிலில் போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு.
இந்த வாரத்தில் பார்த்தேன்னா 17ஆம் தேதி ராம நவமி, ராமபிரான் அயோத்தி ராமநவமி, ராமாயணத்தினுடைய ஒரு சிறப்பு எல்லா இந்த தேசம் முழுக்கவே தெரியும். ராமர் கோயிலும் இப்போ கட்டி அதை இன்னும் மேலும் புனிதப்படுத்தியிருக்கார்கள். ராமநவமி நவமி 9ஆம் நாள் சுக்லபக்ஷ நவமி அன்னைக்கு வரக்கூடியது ராமநவமி. அதுவும் கடக ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் வரணும். சித்திர மாசமான கடகராசி புனர்பூச நட்சத்திரம், சூரியன் உச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் இந்த நவமியில் சுக்லபக்ஷ நவமி ராமநவமின்னு சொல்கிறது. மதுராந்தகம் அதிலெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். மதுராந்தகத்தில் ஏரி காத்தராம எல்லா ராமர் கோவில்லையும் வந்து ரொம்ப விசேஷம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர இந்த வாரம் 8ஆம் தேதி, அதாவது 21ஆம் தேதி, 8ஆம் தேதி தமிழ் மாதத்தில் 21ஆம் தேதி பார்த்தேன்னா மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம்னு போட்டிருக்கோம். உத்தர நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம் வர்றது. மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம் இந்த வாரம் நடக்கிறது. இதுவும் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரி, இந்த வாரத்தினுடைய மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம் அனுப்பிச்சேன்னா உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்து, பாத சந்தி, நட்சத்திர சந்தி, லக்ன சந்தி எது இருந்தாலும் அதன் வழியாக எந்த அளவுக்கு பலன்கள் மாறி இருக்குது, பலன்கள் என்ன இருக்குது, இப்போது உங்களுடைய கோச்சார பிரகாரம் என்ன பலன் இருக்குது, அதை தவிர உங்களுக்கு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தின் வழியாக என்ன பலன் வருது, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து தீர்வு காண்றதுக்கு என்ன எளிய பரிகாரம்ன்றதையும் சொல்கிறேன். அதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன். அதை நீங்கள் அனுப்பினீங்கன்னா அவங்களுக்கு உண்டானதை வழிமுறைகளை சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 15/4/2024 முதல் 21/4/2024 வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புத பகவான். புத பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் நீச்சம் பெற்றிருக்கார். நீச்சம் பெற்றிருந்தாலும் நீச்ச பங்கமாய் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு பெரும் உதவி கிடைக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய தனஸ்தான அதிபதி உச்சம் பெற்று 7ஆம் இடத்துல போய் நிற்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாகவும் நண்பர்கள் மூலியமாகவும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் மூலியமாகவும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது பெரிய விசேஷம். இதை தவிர உங்களுடைய ராசியின் 12ஆம் அதிபதி சூரிய பகவானும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா சிறு சிறு செலவுகள் வரும், பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. பேச்சில் நல்ல நல்லெண்ணம் இருக்கும், நினைத்த காரியங்கள் வெற்றிகரமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 8ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கார். குரு பகவான் 8ஆம் இடத்துலையும் 12ஆம் அதிபதி 8ஆம் இடத்துலையும் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் இந்த வாரத்தில் கிடைக்க போகிறது. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 6ஆம் இடத்துல செவ்வாயும் சனியும் இருக்கிறதுனால நீங்கள் நினைத்த எதிராளிகள் அற்ற நிலை இருக்கும். நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயமாக வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுக்கு இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய பசங்களுக்கு எல்லாருக்குமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால மாற்று மதத்தினர், மாற்று இனத்தவர், மாற்று மொழியினர், வெளிநாட்டவர் இவர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். 15/4/2024 21/4/2024 வரலும் உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் இருக்கார். 10ஆம் இடத்துல ஆரம்பிக்கக்கூடிய சந்திர பகவான் 15ஆம் தேதி ராத்திரி, அதாவது 16ஆம் தேதி அதிகாலை ஒரு 30 மினிட்ஸ் 12:30க்கு பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். தொழிலில் பெரிய ஏற்றம் மாற்றங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 11ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். அது வந்து 16ஆம் தேதி அதிகாலையிலிருந்து 18ஆம் தேதி காலை ஒரு 10:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். 11ஆம் இடத்துல 11ஆம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறதுனால நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றி அடையும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். இரண்டாவது திருமணம் பார்ப்பதற்கு, இரண்டாவது திருமணம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணமாகும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி. இதை தவிர வந்து பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபிவிருத்தி அதிகமாக இருக்கும். தொழில் ஸ்தானாதிபதி நீச்சப்பட்டிருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அதீத லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 18ஆம் தேதி காலை ஒரு 10:30 மணியிலிருந்து 20ஆம் தேதி மாலை ஒரு 10:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் குருவால் பார்க்கப்படுறதும் சந்திர பகவான், அதை தவிர வந்து சனி செவ்வாயினால் பார்க்கப்படுறதுனால புனர்ப்பு யோகம், சந்திரமங்கல யோகம், அதை தவிர வந்து குரு சந்திர யோகம் அமையறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே சந்திர பகவான் வரார். கேதுவோட சம்பந்தம். இதனால் வந்து பார்த்தாலேயானால் திடீர் பண யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. சுபத்துவம் அடைகிறார். அதாவது சந்திர பகவான் சுபத்துவம் அடைகிறார். எப்படின்னா பௌர்ணமி சந்திரனாக வரப்போகிறது. அடுத்தது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம். அதாவது பௌர்ணமி சந்திரன்னா இன்னொரு 2 நாளில் பௌர்ணமி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுக்கு 12, 13 நாள், 14 நாள் ஆயிரத்து நாள் பௌர்ணமி வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் அமைஞ்சிடும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய இந்த நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நரசிம்மர் கோவிலில் போயிட்டு பானகம் பிரசாதம் வந்து அவருக்கு சமர்ப்பிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கும். கேது பகவான் இருக்கிறதுனால ராசியில் உங்களுக்கு உடல் நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் கடந்து வருவீர்கள். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தாய் தந்தையின் உடல்நிலை நல்ல ஒரு சீராக இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் உங்களுக்கு ஒரு நல்ல பொன்னான வாரமாக இருக்க போகிறது.